சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call double nine six two five nine six two five nine.
Chengalpattu மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியம் கீழ்கோட்டையூரில் உள்ள இருளர் சமுதாய குடியிருப்பு பகுதியில் உள்ள சில்லர் மக்களுக்கு பொங்கல் குடும்ப குதூகல விழா நடத்தப்பட்டது. நூர்த்தஞ்சேரி லயன்ஸ் சங்கம் மற்றும் லயன்ஸ் சாரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பாக நடத்தப்பட்ட இந்த பொங்கல் விழாவில் ஏராளமான இருளர் மக்கள் கலந்து கொண்டு பாரம்பரிய முறைப்படி பொங்கல் வைத்து தன் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்கள். வருடந்தோறும் நூர்த்தஞ்சேரி லயன்ஸ் கிளப் சாரிட்டபிள் ட்ரஸ்ட் நடத்தப்படும் இந்த பொங்கல் விழாவில் ஏழை எளிய இருளர் மக்களுக்கு பொங்கல் பரிசு பொருட்களை வழங்கி ஏழை மக்களை கௌரவப்படுத்தினார்கள். இது வருடந்தோறும் இருளர் மக்களுக்கு பொங்கல் பரிசுகளை வழங்கி வருவதாக கஜேந்திர பாபு தெரிவித்தார்.
சத்யம் ப்ராப்பர்ட்டிஸ் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். வீட்டு மனைகளுடன் தித்திக்கும் பொங்கலை கொண்டாடுங்கள்.